பொதுவா நாம நம்முடைய சேனல்ல திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்களை குறித்து ரொம்ப ரொம்ப நல்ல விதமா தான் நம்ம பேசிட்டு வந்துட்டு இருந்தோம். ஏன்னா நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் திமுகவை கழுவி ஊத்துவாரு, காங்கிரஸை காரி துப்புவாரு, இந்த கம்யூனிஸ்டுகளை பயங்கரமா கதற விடுவாரு. இது போன்ற நல்ல காரணங்களால நாம திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்களை நல்ல விதமா தான் பேசிட்டு வந்துட்டு இருந்தோம். இத்தனைக்கும் நாம ஒரு முறை கூட அவரை உரிமையில பேசினதே கிடையாது. ஆனா இன்னைக்கு இந்த வீடியோல நாம மணி அவர்களை பார்த்து சில கேள்விகளை கேட்க போறோம். அதுவும் நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்விகளை கேட்க போறோம். ஏன்னா மனுஷன் பேசின விஷயங்கள்லாம் அப்படி அவ்வளோ பெரிய தலைவர்களை பார்த்து, அவ்வளோ பெரிய பெரிய பதவிகளை இருக்கக்கூடிய தலைவர்களை பார்த்து நம்முடைய மணி அவர்கள் ரொம்ப ரொம்ப மோசமான முறையில பேசியிருக்காரு, ஒஸ்டா பிஹேவ் பண்ணியிருக்காரு. அதனால நாம கண்டிப்பா அதுக்கு ரியாக்ட் பண்ணியே ஆகணும், அதுக்கான ரெஸ்பான்ஸ் நம்ம கொடுத்தே ஆகணும். அதையும் நாம கொடுத்துடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் என்னதான் திமுகவை, காங்கிரஸ, கம்யூனிஸ்ட, விசிகாவை சொல்லிட்டு எல்லாருமே காரி துப்பி கழுவி ஊத்திட்டு வந்துட்டு இருந்தாலும் அவரு அவங்களுக்கு பயங்கரமா சொம்படிக்கக்கூடிய ஒரு நபர் தான். அதனாலதான் நான் ஆரம்பத்துல இருந்து அவருக்கு திராவிட மூத்த பத்திரிகையாளர் அப்படிங்கிற ஒரு பட்ட பேரை வச்சுட்டு இப்போ வரைக்கும் அப்படியே தான் கூப்பிட்டுட்டு வந்துட்டு இருக்கேன். ரீசெண்டா திரு மணி அவர்களுடைய ஒரு இன்டர்வியூ ஒண்ணு பார்த்திருந்தேன். அதுல அவரு கொஞ்சம் கூட சென்ஸே இல்லாம பேசியிருந்தாரு. நீங்க மூளை இல்லாதவங்க கிட்ட போயிட்டு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா அவன் ஒரு சில விஷயங்களா பேசுவான் இல்லையா, ஒரு விதமாலாம் பேசுவான் பாத்தீங்களா, அதை விட ரொம்ப ரொம்ப மோசமான முறையில தான் திரு மணி அவர்கள் பேசி வச்சிருக்காரு. தற்கூரித்தனமா பேசி வச்சிருக்காரு. எப்போதும் போல பாஜக எதிர்ப்பு, பாஜக இருக்கக்கூடிய பெருந்தலைவர்கள் எதிர்ப்பு அப்படிங்கிற மாதிரிதான் மணி அவர்கள் பேசியிருந்தாரு. ஆனா பர்டிகுலரா இந்த ஒரு இன்டர்வியூல நம்முடைய மோடி அவர்களை குறித்தும் ஜெய்சங்கர் அவர்களை குறித்தும் ரொம்ப ரொம்ப மோசமா பேசி வச்சிருந்தாரு. மோடி அவர்கள் மத அரசியல் பண்றாரு, அதாவது எப்பவுமே இவங்க சொல்லுவாங்க பாத்தீங்களா, அத மாதிரி மோடி அவர்கள் மத அரசியல் பண்றாரு அப்படி மாதிரி பேசியிருந்தாரு. அதை விட ஜெய்சங்கர் அவர்களை குறித்து தான் இவர் ரொம்ப ரொம்ப மோசமா பேசி வச்சிருக்காரு. ஜெய்சங்கருக்கு மூளையே கிடையாது, அவெல்லாம் மனுஷனா, கண்ணாடியில அவன் மூஞ்சிய பார்த்து அவனே காரி துப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு. சீரியஸ்லி மணி சார், நீங்களா இப்படி பேசுறீங்க? அதுவும் ஜெய்சங்கர் அவர்களை பார்த்து இப்படியா பேசுறீங்க? ஜெய்சங்கர் என்ன உங்க நெய்பரா? இல்ல இல்ல, பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட எல்லாம் இப்படிலாம் பேசினாருன்னு வச்சுக்கோங்களேன், அவன் செருப்பால அடிச்சுட்டு போயிடுவான். ஜெய்சங்கர் வேற எங்கேயோ இருக்காரு, அவர்லாம் என் வீடியோவை பாப்பாரா, அதுவும் நான்லாம் ஒரு பெரிய மயிருன்னு என் வீடியோவை பார்த்துட்டு அவர் ரியாக்ட் பண்ணுவாரா அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு திரு மணி அவர்கள் இப்படி எல்லாம் பேசி வச்சிருக்காரு. சரி, ஃபர்ஸ்ட் திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் பேசின இந்த ஒரு கர்ண கொடூரமான வீடியோவை பாருங்க, வன்மத்தை கொட்டுன இந்த ஒரு வீடியோவை பாருங்க. அதுக்கப்புறமா நாம நம்முடைய வன்மத்தை அவருடைய சொட்ட மண்டல கொட்டலாம்.
அப்பட்டமாக ஒரு பிரதம மந்திரி மதத்தை வச்சு ஜாதியை வச்சு முதல் நாள் முதல் பிரச்சாரத்தில் சொல்கிறாரு கறிமீன் திங்கிறாங்க இந்த சீசன்லன்னு. அடுத்த மீட்டிங்கில் சொல்கிறாரு இந்துக்கள் தாலி அறுத்து முஸ்லீம்ஸ் கொடுத்துருவாங்க. அதுக்கு அடுத்த மீட்டிங்கில் சொல்கிறாரு தனி பட்ஜெட் போட்டுருவான் முஸ்லீம்ஸுக்குன்னு. அதுக்கு அடுத்த பட்ஜெட்டில் சொல்கிறாரு நான் கடவுளின் அவதாரன்றார். உச்சகட்ட உன்மத்த நிலைக்கு மோ மோடி சென்று கொண்டிருக்கிறார். கையது கொண்டு மெய்யது பற்றி அத்தனை மீடியாவும் பிஜேபி உள்ளேயும் அங்கே அமைச்சரவையிலும் இருக்கக்கூடிய அறிவுஜீவிகளாக அறியப்படுகிற ஜெய்சங்கர், நிர்மலா சீதாராமன் போன்றவர்களும் அமைதி காக்கிறார்கள். சகலத்தையும் மூடிக்கொண்டு அமைதி காக்கிறார்கள்.
என்ன நியாயம் இதெல்லாம்? ஒரு மனிதன் தன்னை கடவுள்னு சொல்கிறான், அதை பேசுகிறதுக்கு துப்பு கட்ட துப்பு இல்லாத, திராணி இல்லாத, வக்கு இல்லாத ஜெய்சங்கர். கான் மார்க்கெட் கேங்கு மாதிரி இன்டர்நேஷ்னல் மீடியாவும் கான் மார்க்கெட் கேங்கு, அவங்க விரும்பின ரிசல்ட் இங்கே வரப்போகிறதில்ல, அதனால் இந்தியா விமர்சிக்கிறாங்கன்றார். வெக்கமாக இல்லை இப்படி பேசுறதுக்கெல்லாம் ஜெய்சங்கருக்கு? இவர்களெல்லாம் மனிதர்கள் தானா? தனியாக ஒரு கரியர் பியூரோக்ராட் அந்த ஆள். உலகத்தில் எந்த நாட்டில் எந்த லீடராவது தன்னை கடவுளின் அவதாரம்னு சொல்லியிருக்கானா? இங்கே ஒருத்தர் சொல்லிட்டு தெரிகிறாரு. அவர் வக்காலத்து வாங்கிட்டு பேசக்கூடிய ஜெய்சங்கருக்கு ஏதாவது கொஞ்சம் குறைந்தபட்ச நாம்ஸ்ன்னுவாங்க, ஏதாவது தர்மம், எதனா ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஏதாவது வாழ்க்கை மதிப்பீடுகள் இருக்குது அவருக்கு? வெக்கமாக இருக்காது. ஒவ்வொரு நாளும் கண்ணாடி முன்னால் நிற்கும்போது தான் முகத்தில் தானே காரி உமிழ்ந்துக்கணும்னு தோணாது. கூச்சமே இல்லாமல் பேசுகிறாரு. கான் மார்க்கெட் கேங்கோட இன்டர்நேஷ்னல் வெர்ஷன் இவங்கெல்லான்னு இன்டர்நேஷ்னல் மீடியாவை. ஏன்னா மோடியை வந்து எல்லாம் விமர்சிக்கிறாங்களாம். நீங்கள்லாம் படித்தவங்க தானே, எத்தனை நாடுகளில் பணியாற்றியிருப்பீங்க, எத்தனை உலக நாட்டு தலைவர்களை பார்த்துருப்பீங்க, எத்தனை பன்முகத்தன்மை தன்மை கொண்ட கலாச்சாரங்களோடு நீங்கள் உறவாடி இருப்பீர்கள் கடந்த நாற்பது வருஷத்தில். ஒரு மனுஷன் தன்னை கடவுளின் தூதன்றான், அந்த உலகம் நம்ம மூஞ்சில் துப்பாது, காரி துப்பாது. இந்த கர்மத்துக்கு விஸ்வகுரு வேற. இதை பற்றி பேசுறதுக்கு வக்கு கிடையாது இந்த ஜெய்சங்கருக்கு.
சார் யாரை பத்தி பேசுறது தெரியுதுங்களா? வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களை குறித்தும் நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை குறித்தும் தான் இந்த லட்சணத்துல இவர் பேசுறாரு. இதுல இவரு மூத்த பத்திரிகையாளராமா. சரி, நாம இப்ப இவர் பேசின இந்த விஷயங்களை பாயிண்ட் பை பாயிண்டா பிரேக் டவுன் பண்ணலாம். கரிமீன் திங்குறாங்க, அதுவும் இந்த ஹோலி ஒகேஷன்ல அவனுங்க கரிமீன் திங்குறானுங்க அப்படிங்கிற மாதிரி மோடி பேசினதா இவர் சொல்றாரு இல்லையா? அப்படி மோடி அவர்கள் பேசினதுல என்ன தப்பு இருக்கு உங்களால எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? இந்துக்களுடைய தாலியை அறுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி மோடி சொன்னதா இவர் சொல்றாரு இல்லையா? மோடி அவர்கள் அந்த விஷயத்தை எந்த கான்டெக்ட்ல சொன்னாரு? காங்கிரஸ்காரங்க தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க பாருங்க, இந்த இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ்ன்னு சொல்லிட்டு, அதாவது நம்முடைய சொத்துக்களை எடுத்து எவன் அதிகமா புள்ள பத்தி வச்சிருக்கானோ அவனுக்கு பிரிச்சு தர போறோம் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அதை சொல்றதுக்காக தான் மோடி அவர்கள் இந்த ஒரு விஷயத்த சொன்னாரு. அப்புறம் தாலி அப்படிங்கிறது சொத்து தான், ஓகேங்களா? திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்களே, தாலி அப்படிங்கிறதும் சொத்து தான். நாங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சேர்த்து வச்ச சொத்தை எவன் அதிகமா புள்ள பத்தி வச்சிருக்கானோ அவனுக்கு தூக்கி குத்துருவான், அவனுக்கு பிரிச்சு கொடுத்துருவான்னு சொல்றாங்களே, அதுக்கு மீனிங் என்ன? அது குறித்து ஏதாச்சும் இவர் வாயை திறந்தாரா? இல்ல, வாயை திறக்கல. அதுக்கு முட்டு கொடுக்குற மாதிரிதான் பேசினாரு. ஒரு மாபெரும் கூட்டம் இஸ்லாமியர்களா இருக்கிறதுனால மட்டுமே அவங்கள எதிர்கட்சிகள் எந்த அளவு தாங்குறாங்க, தாங்கி பிடிக்கிறாங்க அப்படிங்கிறத நாங்க எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்கோம். அதை தான் மோடியும் சொல்லியிருக்காரு. ஏதோ ஒரு டிபேட்ல சிவலிங்கத்தை அவ்வளவு கேவலமா கொச்சப்படுத்தி பேசின ஒருத்தன் இப்போ வரைக்கும் சுதந்திரமா ஜாலியா அதே வேலையை தான், அதே கேடுகெட்ட வேலையை தான் இப்போ வரைக்கும் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கான். ஆனா அதுக்கு பதிலடி தரும் வகையில அவங்களுடைய மத புத்தகத்துல எழுதக்கூடிய ஒரு விஷயத்த குவாட் பண்ணி சொன்னதுனால நுபுர் சர்மா அவர்களுக்கு நடந்தது என்ன? நல்ல வேளை இந்த காலகட்டங்கள்ல பாஜக ரூலிங்ல இருக்கிறாங்க, அதனால நுபுர் சர்மா அவர்களை அந்த அளவு பாதுகாக்கிறாங்க. கிட்டத்தட்ட எட்டு பத்து செக்யூரிட்டிஸோட நுபுர் சர்மா அவர்கள் ரொம்ப ரொம்ப பாதுகாப்பா தான் இருக்காங்க. இந்த பர்டிகுலர் இஷ்யூல மட்டும் எத்தனை போராட்டங்கள், எத்தனை ஆர்ப்பாட்டங்கள், எத்தனை கலவரங்கள், எத்தனை கொலைகள். இந்த அரசியலை யார் பண்றாங்க மிஸ்டர் மணி? யார் பண்றாங்க? அடுத்து இவர் என்ன சொல்றாரு, மோடி தன்னை கடவுளுடைய அவதாரமா சொல்றாருன்னுட்டு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மோடி அவர்கள் அப்படி சொல்லவே இல்லை. மோடி அவர்கள் சொன்னது என்ன, அவர் எப்படி சொன்னாரு, கடவுள் என்ன நற்செயல்கள் செய்யறதுக்காக அனுப்பியிருக்காரு அப்படிங்கிற ஒரு கான்டெக்ட்ல தான் மோடி அவர்கள் சொல்லியிருந்தாரே தவிர, இவரு சொன்ன மாதிரி இந்த திராவிட மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள் சொன்ன மாதிரி கடவுளுடைய அவதாரம் நானு மோடி எந்த ஒரு இடத்துல சொல்லவே இல்லை. நான் தான் கடவுளுடைய அவதாரம் அப்படின்னு சொல்றதுக்கும் அந்த கடவுள் என்ன நற்காரியங்கள் செய்யறதுக்காக அனுப்பியிருக்காரு அப்படின்னு சொல்றதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. உங்களுக்கு கொஞ்சம் கூட கூச்சமாவே இல்லையா மிஸ்டர் மணி? இத மாதிரி புழுகுறீங்களே, உங்களுக்கு உடம்பு கூசல? அதுக்கப்புறமா இவர் பேசினாரு பாருங்க, அது எல்லாமே தான் எனக்கு பயங்கரமா ட்ரிகர் பண்ணிருச்சு. நம்முடைய ஜெய்சங்கர் அவர்களை பார்த்து துப்பில்லாத, திராணி இல்லாத, வக்கு இல்லாத, துப்பு கெட்ட ஜெய்சங்கர் அப்படிங்கிற மாதிரி ஜெய்சங்கர் அவர்களை பார்த்து சொல்றாரு. சொட்ட ஜெய்சங்கர் யாரு, அவர் என்ன வேலை பார்க்கறாரு, என்ன மாதிரியான வேலை பார்த்திருக்காரு, அவர் பேரு சொல்றதுக்காச்சும் உங்களுக்கு தகுதி இருக்குதா? கிடையாது. அவர் பேரு சொல்றது கூட உங்களுக்கு தகுதி கிடையாது. யாரை பார்த்து என்ன சார் சொல்றீங்க நீங்க? நாம யாரு? வெறும் தேர்ட் ரேட்டு ஜேர்னலிஸ்ட். அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தோம்னா எந்த சேனலா இருந்தாலும் எப்படினாலும் நம்ம பேசுவோம். கூறுகெட்டுத்தனமா பேசுற என்னுடைய வீடியோஸ்க்கெல்லாம் ஜெய்சங்கர்லாம் போய் பாப்பாரா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு திரு மணி அவர்கள் இப்படி எல்லாம் பேசி வைக்கிறாரு. ஃபர்ஸ்ட் உங்களுடைய வீடியோஸ்லாம் அவர் பார்க்கவும் மாட்டாரு. அப்படி பார்த்தாலும் யாரா இவன் குங்ஃபு பாண்டா மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு அவர் பாட்டு அவரோட வேலையை பார்த்துட்டு தான் இருப்பாரு. ஆனா என்ன மாதிரி இருக்கக்கூடிய தேசியவாதிகள் நீங்க பேசக்கூடிய இது மாதிரியான கீழ்த்தரமான கொச்சையான விமர்சனங்களுக்கு பதிலடிகள் கொடுப்போம். அவங்க கொடுக்கலனா என்ன, நாங்க கொடுப்போம். அவங்களுக்கு பதிலாக நாங்க கொடுப்போம். உங்களுக்கு எல்லாம் மோடி குறித்தோ, அமித்ஷா குறித்தோ, நிர்மலா சீதாராமன் அவர்களை குறித்தோ, ஜெய்சங்கர் அவர்களை குறித்தோ, இந்த பாஜக ஆர் எஸ் எஸ் குறித்தோ பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. ஒரு இன்டர்வியூக்கு மூத்த பத்திரிகையாளர் அப்படின்ற ஒரு மரியாதையில கூப்பிட்டாங்கன்னா எப்படி பேசணும்? அந்த ஜென்யூனிட்டி உங்ககிட்ட இருக்குதா? இல்ல. ஏதோ இந்த டீ கடையில துண்டு பிடி பிடிச்சிட்டு பேசுவாங்க பாத்தீங்களா, அத மாதிரி பேசிட்டு இருக்காரு. இந்த லட்சணத்துல கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம தன்னை மூத்த பத்திரிகையாளர் அப்படிங்கிற மாதிரி பீத்திட்டு வர திரிவாரு. நாம இதோட அடுத்த விவகாரத்துக்கு போறதா நல்லது. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, நாமளும் இவரை மாதிரியே கொச்சியா அசிங்க அசிங்கமா பேசிடுவோம். சோ நாம அடுத்த விவகாரத்துக்கு போயிடலாம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.